சார் நா ரெண்டாவது அலறியபடி போலீசிடம் ஓடிய கணவர் மனைவி செய்த மொத்த லீலையும் அம்பலம். கோவை மாநகர் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர் செந்தில்குமார். இவரது மனைவி அசோகா தேவி. இருவரும் காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து ராமநாதபுரம் பகுதியில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அசோகா தேவிக்கு ஏற்கனவே ஒருவருடன் திருமணமாகி அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பிரிந்து முறையாக விவாகரத்து பெறாமல் அந்த விஷயத்தையே முழுமையாக மறுத்துவிட்டு தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதாகவும், இதனை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் தன்னையும் தனது அம்மா பாட்டி ஆகியோரை அசோகா தேவி கொடுமைப்படுத்துவதாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். மேலும் இது குறித்து ஏதேனும் கேட்டால் வரதட்சணை கொடுமை என காவல் நிலையத்தில் புகார் அளித்து விடுவேன் என மிரட்டுவதாக தாயார் மற்றும் பாட்டியுடன் வந்து புகார் மனு அளித்தார். மேலும் அசோகா தேவிக்கு ஏற்கனவே திருமணமானதை அவரது குடும்பத்தினரும் தன்னிடம் கூறாமல் மறைத்து விட்டதாக அந்த குடும்பத்தினரும் தன்னை மிரட்டுவதாக குறிப்பிட்ட அவர் அசோகா தேவி மற்றும் அவரது குடும்பத்தார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அசோகா தேவியின் கொடுமையை தாங்க முடியாமல் சில தினங்களாகவே தானும் தனது அம்மா மற்றும் பாட்டி நாங்கள் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருப்பதாகவும் இதனால் சரிவர உணவு மருந்து எதுவும் எடுத்துக்கொள்ள முடியாமல் தவித்து வருவதாக தெரிவித்தார்.
செந்தில்குமாருங்க என் பேர். பத்திரிக்கையாளர்களுக்கு வணக்கம். லவ் பண்ணி மேரேஜ் பண்ணேங்க. இவங்க வந்து முதல் திருமணத்தை மறைச்சு என்னை ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என் மேலே வந்து பொய்யான புகார்களை கொடுத்து போலீஸில் எஃப்ஐஆர் போட்டாங்க. போலீஸில் எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி எங்கள் அம்மா எல்லாமே பாட்டி எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளானோம். ஸோ வந்து மேல்முறையீடு ஹைகோர்ட்டில் கொடுத்துருந்தோம். ஹைகோர்ட்டில் வந்து எங்கள் வழக்கு வந்து பொய்யான வழக்குன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணதுக்கப்புறம் ஹைகோர்ட் ஆர்டர்லேயே இருக்குங்க இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குடியிருக்கிற வீட்டை வந்து காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணிக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நான் எங்கள் தங்கச்சிக்கு ஒரு அவங்க தங்கச்சிக்கு ஒரு ப்ராப்ளம், ஒய்ஃபோட தங்கச்சிக்கு ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து அந்த ஷார்ட் அவுட் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் காலி பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னன்னாக்கா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அது அவங்க ஃபேமிலி மேட்டர் எனக்கு தேவையில்லை. ஸோ இவங்க வந்து இப்போ காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்கள் அம்மா பாட்டியும் வந்துட்டு இவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இவங்க இல்லாத நேரம் போனோன்னா நான் பாதுகாப்பாக இருக்கணும், இல்லை இவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கலனாக்கா அது ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப மன உளைச்சல். எங்கள் அம்மா வந்து மனநல பாதிப்பும் கொஞ்சம் பட்டிருக்காங்க. இந்த நிலைமையில வந்து இப்போ நாங்கள் வீட்டை காலி பண்ணிக்கிறோம். ஹவுஸ் ஓனர் வந்து அவங்க சன்னு வந்து வராங்க, அதனால தான் எங்களை வந்து காலி பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போது நான் வந்து காலி பண்ணும்போது இவங்க வந்து காலி பண்ணுற கூட மாட்டேங்கிறாங்க. நீ இப்போ இருக்கிற அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. நானும் வந்து அது இருக்கிற அட்ரஸ் தானே சொல்லி காட்டி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஆனால் கீ கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கீ வந்து செக்யூரிட்டி மிரட்டி வாங்கிட்டாங்க. கீ வந்து என்கிட்ட கொடுக்கல. நான் ஜாமான் எடுக்க முடியலைங்க. அப்புறம் நான் ஜாமான் எடுக்க போனாக்கா எங்கள் ரெண்டு பேர் வந்து அந்த ஜாமானம் நாங்கள் எங்களோட எங்களோட ஜாமான் எடுக்க நாங்கள் ஆளுகளை கூட்டிகிட்டு வரோம். அவங்க உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குங்க.
இப்போ அவங்க வந்து அம்மா- அவங்கள அடிச்சாங்கன்னு சொன்னாங்க. அவங்க அம்மாவை வந்து அடிச்சு துன்புறுத்தினாங்க.
எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் அடித்து துன்புறுத்துனாங்க ஃபஸ்ட்டு. அதாவதுனாக்கா எப்போனாங்க அந்த கேஸ் போயிட்டுருக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் தங்கி இருந்தாங்க. இப்போ எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எங்கள் வீட்டில் தான் தங்கி இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து என்னென்னா இப்போ வந்து மன உளைச்சலாக இருக்குது. இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒவ்வொரு நேரம் பாதுகாப்பு கொடுத்துட்டே இருந்தாக்கா நான் என்னோட ஜோலியில் எதுவும் பார்க்க முடிய மாட்டேங்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்ன சொல்கிறதுனா இப்போ வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து கீயும் இல்லையதுனால அம்மா ஹோட்டலில் தங்க வச்சுருக்கேன். அவங்க ஒவ்வொரு ஹோட்டலாக வந்து படிக்கட்டு ஹைட்டாக இருந்தால் பார்த்து பார்த்து தங்க வைக்கணும். இந்த நிலைமையில இருக்கேங்க. டேப்லெட் ரெண்டு நாளாக சாப்பிட முடியல, சாப்பாடு சரியாக வாங்கி தர முடியல. இங்கே போனால் அங்கே போனால் அங்கே போனால் இங்கே வந்து அலைஞ்சிட்டு இல்லை. ஆர்டர் காப்பி வந்ததுக்கப்புறம் இவங்களோட ரியாக்ஷன் கொஞ்சம் மோசமாக இருக்குது.
என்ன பண்ணாங்க?
அம்மா பாட்டி அடித்தாங்க, கொடுமைப்படுத்துனாங்க. ஸோ அது வந்து நான் இது வெளியே சொல்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது.
சரி.